Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Bigg Boss season four episode number forty three. இந்த எபிசோட பத்தி சுருக்கமா சொல்லணும்னா நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த எபிசோட பார்க்கணும்னே அவசியம் இல்லை. வெறும் ப்ரோமோ மட்டும் பார்த்தாலே போதும். அந்த ப்ரோமோல இருக்கிற கண்டென்ட் தான் மெயின் கண்டென்ட், மற்ற எல்லாமே கொஞ்சம் போரிங் கண்டென்ட் தான். இன்னைக்கு வந்துட்டு நேற்று எபிசோட கம்பேர் பண்ணும்போது இன்றைய எபிசோட் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்துச்சு. Because அந்த ப்ரோமோ எபிசோட்ல இருந்த கண்டென்ட் எல்லாமே கொஞ்சம் எலாபரேட்டா இருந்துச்சு. மற்ற எல்லா கண்டென்ட்டுமே தேவையே இல்லாம செடி வளர்ப்பு பத்தி பேசினாங்க. செடி வளர்ப்பு வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லாத்துக்கும் தேவையான ஒரு விஷயம் தான். ஆனா அந்த செடி வளர்ப்புக்கு மட்டுமே இப்படி ஒரு ஃபுல் செக்மெண்டே கொடுக்கணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. செடி வளர்க்கணும், மரம் வளருங்க, மழை பெறுங்கன்னு ஒரு கருத்து சொல்லி முடிக்கிறதை விட்டுட்டு அதையே ஒரு செக்மெண்டா பேசினாங்க. நல்ல கருத்துக்கள் சொல்லலாம், பட் கருத்துக்களே வந்துட்டு வேண்டாங்கிற அளவுக்கு போர் அடிக்கிற அளவுக்கு சொல்ல வேண்டாம்ங்கிறது என்னோட கருத்து. ஃபர்ஸ்ட் விஷயமே பாத்துட்டீங்கன்னா Aari வெர்சஸ் சனம் அந்த ஒரு ஃபைட் தான். அந்த ஃபைட் வந்துட்டு அகைன் Aari பிரதர் வந்துட்டு ரொம்ப லென்த்தா பேசிட்டே இருந்தாங்க. சனம் வந்துட்டு அவங்க தரப்பு விஷயத்த ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க. kamal சார் வந்து புல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி சாரி சொல்ல வேண்டிய இடத்துல அதை வளர்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸியா சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுதான் உண்மையும் கூட. அதுக்கு பிறகு லக்ஸுரி பட்ஜெட் பத்தி பேசினாங்க. லக்ஸுரி பட்ஜெட் பத்தி பேசும்போது அகைன் அண்ட் அகைன் பாலா வந்துட்டு கன்வே ஆகல கன்வே ஆகலன்னு சொல்றாங்க. kamal சார் வந்துட்டு பாலா சொல்றது தப்புங்கிற மாதிரி சொல்லாம பட் ரியோட்ட வந்துட்டு டைரக்டா சொல்லிட்டாங்க, நீங்க சொன்னது தெளிவா தான் சொன்னீங்கிற மாதிரி ரியோட்ட சொல்லிட்டாங்க. சோ அது வந்துட்டு பாலாக்கு நல்லா கன்வே ஆயிருக்கும். என்னன்னா அவங்க தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்களே தவிர ரியோ சொன்னதுலயோ கன்வே ஆன விதத்திலயோ எந்த ஒரு தவறும் இல்ல. மத்த எல்லாரும் கேரக்டர்ல தான் இருந்தாங்க. அர்ச்சனா மட்டும் இல்லாம பல பேர் வந்துட்டு அகைன் அண்ட் அகைன் சொன்னாங்க, பாட்டியை சந்தோஷப்படுத்த தான் டாஸ்க் டாஸ்க்னு சொன்னதுக்கு மீறி தான் பாலாஜி இப்படி பண்ணியிருக்காங்க. சோ வந்துட்டு பாலாஜிக்கு இந்த விஷயம் வந்துட்டு கன்வே ஆகி கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணா பாலாஜி ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு ஆள் தான். ஸோ கண்டிப்பா ஈஸியா அடாப்ட் பண்ணிக்க முடியும். பட் பாலாஜி வந்துட்டு ராங் ட்ராக் அகைன் எடுக்காங்களோன்னு தோணுது. ஏன்னா ஒரு சேஃப் கேம் பிளே பண்ணலாங்கிற மாதிரி தான் அவங்க வந்துட்டு லாஸ்ட் நாமினேஷன் யாரா பண்ணிருப்பாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப சேஃப் கேமா சிவானி ஆஜித்னு ரொம்ப சேஃப் கேம் பிளே பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சேஃப் கேம் தொடருமா அல்லது ஸ்ட்ராட்டஜி தொடருமா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்க்கப்பட்டது இந்த வாரத்துல வந்துட்டு ஹானஸ்டி. அந்த ஹானஸ்டி இது கேபி சொன்னாங்கிற மாதிரி வந்துச்சு. கேபி அகைன் தன்னோட நியாயத்தை சொன்னாங்க. kamal சாரும் கேபி சப்போர்ட் தான் பண்ணாங்க. ஆல் ஆஃப் சடன் சுசித்ரா வந்துட்டு தான் பண்ணதான் தப்பு, அந்த இடத்துல இருந்து சிவானி தான் ட்ரிகர் பண்ணிட்டாங்கிற மாதிரி ஆல் ஆஃப் சடன் ஓப்பனா சொல்லிட்டாங்க. அது சிவானிக்கு வந்து கொஞ்சம் நோஸ் கட்டிங்கா இருந்துச்சு. பட் kamal சார் அதை அக்செப்ட் பண்ணதுனால அந்த இடம் அப்படியே அமைதியாயிட்டு. பட் kamal சார் ஒரு பாயிண்ட் சொன்னது என்னன்னா, அந்த ஒரு ஆர்குமெண்ட் கேபி வர்சஸ் பாலாஜி ஆர்குமெண்ட்ல ஹானஸ்டிங்கிற ஒரு வார்த்தையை ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணதே அந்த ஆர்குமெண்ட்ல பாலாஜி தான் பண்ணிருக்காங்க. சோ பாலாஜி சொன்னதுல இருந்து ஹானஸ்டியா சொல்லுடான்னு சொன்னதுல வந்துட்டு எந்த ஒரு தப்பும் இல்லைங்கிறத kamal சார் வந்து ரொம்ப தெளிவுபடுத்திட்டாங்க. பாலாஜி அதை புரிஞ்சிருப்பாங்கன்னு நம்பலாம். அதுக்கப்புறம் மெயினா பேசப்பட்ட ஒரு விஷயம்னா Aari கேப்டன்சி. நான் என்ன நினைச்சேன், Aari கேப்டன்சி வந்து பேசும்போது நிறைய சண்டை வரும்னு நினைச்சேன். பட் வந்துட்டு சம்யுக்தா சொல்ற மாதிரி அந்த ட்ரையோக்குள்ள தான் ரொம்ப சண்டை இருந்துச்சு, Anitha, சனம், Aari. அண்ட் இன்னொரு விஷயம், Anitha எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணாங்க, kamal சார் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Anitha சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நானும் ஃபீல் பண்ற ஒரு விஷயம் அதுதான் என்னன்னா, Aari, Anitha, சனம் இவங்க மூணு பேருமே வந்துட்டு அவங்க ஒரு கேங்கா ஃபார்ம் பண்ணி அந்த ட்ரையோலாம் ஃபார்ம் பண்ணல. அவங்க மூணு பேருக்கும் ஒரு கருத்துல கோயின்சிடென்டா சிமிலர் கருத்துக்கள் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல அவங்க ஒண்ணு சேர்ந்தாங்க. பட் அவங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னு பிரிஞ்சாங்க. இப்ப சுசித்ரா எடுத்துக்கிட்டோம்னா, சுசித்ரா ஃபர்ஸ்ட்லாம் பாலாஜியை கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சிவானி நானும் ட்ரிகர் பண்ணிட்டோம்னு ஒத்துக்கிறவங்க அந்த இடத்துல வேணும்னே ட்ரிகர் பண்ணி பாலாஜி விட ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கும் பாலாஜிக்குமே ஒரு கருத்து வேறுபாடு வந்த பிறகுதான் தான் தப்ப உணர்ந்து நான் அன்னெசரியா அன்னைக்கு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி கூட இல்ல, என்னன்னா Anitha, சனம், Aari இவங்க எல்லாருமே தனித்தனி இண்டிவிஜுவல்ஸ் தான் அவங்க கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தாலே ரொம்ப எவிடென்டா தெரியுது.
Aari தன்னோட கேமுக்கு எது நல்லதோ அதை பண்ணிட்டு இருக்காங்க, சனம் தன்னோட கேமுக்கு எது நல்லதோ அதை பண்றாங்க, Anitha ரொம்ப எவிடென்ட்டா அவங்க தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு பேரும் ஒரு ட்ரையோன்னு சொல்றதுல எந்த லாஜிக்குமே இல்லை. மூணு பேருமே எல்லாத்தாலும் ஒதுக்கப்பட்டாங்க. கார்னர் செய்யப்பட்ட மூணு பேர் வந்துட்டு ஒரு கார்னர்ல போய் உட்கார்ந்துருந்தாங்க, அவ்வளவுதானே தவிர அந்த ட்ரையோலாம் கிடையவே கிடையாது. இதைத்தான் Anitha சொல்ல ட்ரை பண்ணாங்க. பட் வந்துட்டு Anitha, Aari, சனம் இவங்க மூணு பேர்ட்டையுமே இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா பெரிய தவறுகள் எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. மெஜாரிட்டி ஆஃப் கேசஸ்ல அவங்க மேல நியாயம் இருக்கு. இருந்த போதிலும் அவங்க மேல இருக்கிற பெரிய ஒரு மைனஸ் என்னன்னா ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா பத்து பக்கம் வசனம் பேசுறாங்க. சினிமாலெல்லாம் விட்டா நல்லா வசனம் பேசலாம், ஆனா இங்க வந்துட்டு பத்து பக்கம் வசனம் பேசுறது உண்மையாவே போரிங்கா இருக்கு. Kamal சாருக்கே பொறுமை போகுது, அந்த அளவுக்கு ரொம்ப ஓவரா பேசுறாங்க. அதை மட்டும் அவங்க கொஞ்சம் மாத்திக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா மாத்திக்கிட மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா ஆர்யா இருக்கட்டும், சனமா இருக்கட்டும், Anitha, அவங்க மூணு பேரோட இயல்பான கேரக்டரே ரொம்ப பேசுறதா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க இயல்பான கேரக்டரை நம்ம மாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம் தான். அதுக்கு பிறகு ஆரியை பத்தி பேசும்போது Anithaவும் சனமும் ஒரு சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப அக்செப்டபிளா இருந்துச்சுன்னா ரொம்ப லீனியன்டா போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் நம்ம எல்லாரும் வந்துட்டு தனக்கு அகேன்ஸ்டா இருக்கிறதுனால நம்ம வந்து ஸ்வீட்டா பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு இன்னொரு அர்த்தம் கூட இருக்கலாம். Aari வந்துட்டு கேப்டனா இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும், எல்லார்ட்டையும் நம்ம பேசணும், எல்லாத்தையும் ஜோவியலா இருக்கணும் கூட ட்ரை பண்ணிருக்கலாம். பட் யூஸ்வலா இந்த கடந்த ஒரு நாள் இந்த வாரத்தை முந்தின வாரம் வரைக்கும் இருந்த ஆரிட்டு இருந்த ஃபயர் வந்துட்டு இந்த வாரம் இல்லை. அதுக்கு முந்தின வாரம் வந்துட்டு யார் பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சண்டை போடும் போச்சுன்னா நான் அவங்க நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொன்ன Aari வந்துட்டு இந்த வாரத்துல ரொம்ப சைலண்டா தான் இருந்தாங்க. பட் அது இப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம். என்னடா இதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கான் அறுக்கிறான்னு சொல்றீங்க, லீனியன்டா இருந்தா லீனியன்டா இருக்கான்னு சொல்றீங்க, அப்ப எப்படிதான் இருக்கணும்னு கூட பார்க்கலாம். இருந்தாலும் வந்துட்டு Aari பிரதர்ட்ட நம்ம எதிர்பார்க்கறது தேவையான இடத்துல தேவையான அளவு சண்டை போடுறத நம்ம எதிர்பார்க்கிறோம். பட் இந்த வீக் வந்துட்டு அன்வான்டா தான் சில சண்டைகள் இருந்துச்சு. குப்பையில இருக்கு, லெமன் இருக்கு, அது இதுன்னு தேவையில்லாத சண்டைகள் இருந்துச்சு தவிர தேவையான பேச வேண்டிய இடத்துல Aari பிரதர் பேசலையோ அப்படிதான் தோணுது. இப்ப லாஸ்ட்ல Kamal சார் வந்துட்டு Anithaவை பேச விடாம ஸ்டாப் பண்ணிட்டு போனதால அகைன் Anitha வந்துட்டு Kamal சாரையே தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னா Kamal சார் என்ன பேசவே விட மாட்டாங்கன்றாங்க. சனம் அகைன் அண்ட் அகைன் சொல்ல ட்ரை பண்றாங்க, நிறைய இடத்துல அவங்கள பாராட்டி இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு Kamal சார் உங்களால டிசப்பாயிண்ட் ஆகிருக்காங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க ரியோ விஷயத்துல சொன்னது கூட ஏதோ பிரச்சனையா போயிருக்கு, அதனால Kamal சார் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நீங்க பண்ணலங்கிற ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் இது தெரியுது. நீங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டீங்களான்னு கேட்டா இல்ல, ஆனா ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் Kamal சாருக்கு இருக்குன்னு சொன்னது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நம்ம சனம் வந்துட்டு வெளியே ஒரு கேமரா வச்சு அது நம்ம எபிசோட்ஸ் பார்த்துட்டு போன மாதிரி அவங்க கரெக்டா சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு Anitha எப்படி இதை எடுத்துக்கணும்னா, Kamal சாரே ஒரு பாயிண்ட் நம்ம மேல குற்றம்னு வைக்கும்போது என்னை இப்படி சொல்றீங்களே சார், நான் அப்படி இல்லை சார், இப்படி இல்லை சார் ஆர்கியூ பண்றதை விட்டுட்டு ஓகே சார் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன், அது ஒண்ணுமே சொல்லாம அழுதுட்டு அமைதியா இருந்துட்டு கூட மண்டைக்குள்ள என்ன ப்ராசஸ் பண்ணணும்னா, Kamal சார் தான் மக்கள் பிரதிநிதி, Kamal சாரே ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படி கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா யோசிச்சாங்கன்னா Anithaவோட கேம் பிளானுக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கும் ஒரு ஃபைனல்ஸ் வரைக்கும் போறதுக்கும் it will be useful. ஆனா அவங்க வந்து அகைன் அழுற மூடுக்கு தான் போறாங்க. ஏதோ ஒரு மீம்ல பார்த்த மாதிரி Anitha வந்துட்டு எத்தனை முறை இந்த பிக் பாஸ் வீட்டுல அழுதுருக்காங்கன்னு கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான டாபிக்னு பேசப்பட்டது பாத்தீங்கன்னா போரிங் பர்ஃபார்மன்ஸ். போரிங் பர்ஃபார்மன்ஸ் சனமை தான் எல்லாரும் செலக்ட் பண்ணாங்க. அது ரொம்ப நியாயமா இருந்துச்சு. ஏன்னா பாலாஜி அது டாஸ்க் ஏதோ ஒண்ணு பண்ணி அது சொதப்பலாகி வந்துட்டு லக்ஸரி பாயிண்ட் எல்லாம் போச்சு. பட் சனம் ஷெட்டி வந்துட்டு டாஸ்கே பண்றதுக்கே முற்படலை. என்னதான் பாலாஜி கூட பிரச்சனையா இருந்தாலும் மத்தவங்க கூட டாஸ்க் பண்ணிருக்கலாம். பட் அது அந்த ஒரு பிரச்சனைக்காண்டி நான் மூட் ஆஃப்ல இருக்கேன் மூட் ஆஃப்ல இருக்கேன்ட்டு டாஸ்கே பண்ணாம இருந்ததால சனம் ஷெட்டி தான் உண்மையான ஒஸ்ட் பர்ஃபார்மர். அது எல்லாத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பட் ரமேஷ் பிரதர் வந்துட்டு பாலாஜி சொன்ன பாலாஜி வந்துட்டு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஆன்சர் சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்னன்னா அஞ்சு டாஸ்க்ல வந்துட்டு நாலு டாஸ்க் நான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தேன், ஆனா ஒரு டாஸ்க் மட்டும் பண்ணாத மெயினா பண்றாங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம லக்ஸரி பட்ஜெட்டை வந்துட்டு பெர்ஃபார்மன்ஸோட மேட்ச் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் ஒரு விஷயம் தெளிவா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, லக்ஸரி பட்ஜெட் கொடுக்கறதே வந்துட்டு லக்ஸரி டாஸ்க்கை வச்சுதான். அதனாலதான் அந்த டாஸ்க்கு பேர் லக்ஸரி டாஸ்க்குங்கிறதே. ஸோ லக்ஸரி பட்ஜெட் வந்துட்டு எதை பேஸ் பண்ணி வருதுன்னா அந்த டாஸ்க்ல பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தான் வருது. யார் யார் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க, அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு எக்ஸ்பெக்டட் லெவல்ல இருந்தா ஃபுல் ஸ்கோர், இல்லைன்னா அது வந்துட்டு ஆஃப் ஸ்கோர் அப்படிதான் வருது. அந்த பேசிஸ்ல பார்க்கும்போது ஃபுல் பாயிண்ட்ஸுமே போனது வந்துட்டு சனம் ஷெட்டி ஒழுங்கா பிஹேவ் பண்ணாததுனால இல்ல, பாலாஜி வந்துட்டு சொதப்பினதால தான். அதை இன்ஃபேக்ட் பிக் பாஸே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் வந்து பாலாஜி கம்ப்ளீட்டா ரெஃப்யூஸ் பண்றாங்க. பட் அதுதான் உண்மை. பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் லக்ஸரி பட்ஜெட் கொடுக்கப்படுது. ஒரு பெர்ஃபார்மன்ஸால கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டே பாதிக்கப்படும் போது அது பெர்ஃபார்மன்ஸ் மேல தான் விழணும். ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு பாலாஜி தான் சாரும். பட் kamal சார் சொன்ன ஒரு ஆன்சரும் கன்வின்சிங்கா தான் இருந்துச்சு. சனம் வந்து டாஸ்கே பண்ணலங்கும் போது நம்ம ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல அவங்கள எடுக்கலாம். பட் பாலாஜி வந்துட்டு ஃபன் டாஸ்க் எல்லாமே நான் சூப்பரா பண்ணேன்னு சொல்லும் போது ரம்யா பாண்டியன் ஒரு கரெக்டான பாயிண்ட் சொன்னாங்க. என்னன்னா இந்த வாரம் ஃபுல்லா அதிகமான ஃபன் டாஸ்க் இருந்ததுனால ஃபன் டாஸ்க்ல எல்லாருமே இன்வால்வ்டா தான் இருக்கிறாங்க. ஃபன் டாஸ்க்ல யாருமே கலந்துக்கல அல்லது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்கறது இல்ல. ஃபன் டாஸ்க்ல எல்லாருமே பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பேசிஸ்ல பார்க்கும்போது லக்ஸரி பட்ஜெட் தான் இந்த வாரத்தோட மெயின் ஸ்ட்ரீமா இருக்கு. இந்த வாரமும் லாஸ்ட் வாரமும் பார்த்துட்டீங்கன்னா லக்ஸரி பட்ஜெட் பாயிண்ட் வந்துட்டு குறையிறது மேஜரா பார்த்துட்டோம்னா பாலாஜியால தான். ஸோ அந்த விஷயத்துல நம்ம பாலாஜியை கன்சிடர் பண்ணலாம். பட் அன்பார்ச்சுனேட்லி அல்ல ஃபார்ச்சுனேட்லி சனம் வந்துட்டு இப்போ டாஸ்கே பண்ணலைங்கிறதுனால அது ரொம்ப கன்வின்சிங் தான். ஸோ பாலாஜி வந்துட்டு இந்த வாரம் போரிங் பெர்ஃபார்மன்ஸ்ல இல்லாதது ஒரு நியாயமான ஒரு விஷயம் தான். சனம் தான் டிசர்விங் கேண்டிடேட். ஸோ இது எல்லாம் கடந்த வாரத்துல கொளுத்தி போட்டவைகள்ல பொறுக்கப்பட்டவைகள். ஆனா அடுத்த வாரத்துக்கு கொளுத்தி போடணும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்துக்கு என்ன டாஸ்க் வச்சாங்கன்னா, உங்களை யார் யார் நாமினேட் பண்ணியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. ஸோ அதுலயும் ஒரு சிலர் வந்துட்டு கொழுந்து விட்டு எரியிற மாதிரி தெரியுது. அது சனம் வந்துட்டு அதிகமா அஃபெண்ட் ஆகுற மாதிரி தெரியுது. நாளைக்கு தான் தெரியும். அநேகமா இந்த வாரம் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் இருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்துட்டு பதினஞ்சு கண்டஸ்டன்ட்ங்கிற கவுண்ட் வந்துட்டு ஸ்டில் மெயின்டைன் ஆயிட்டே இருக்கு. இன்னும் வந்துட்டு நம்ம நிறைய பேரோட உண்மையான பர்சனாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு கூட சிவானிக்கு கொஸ்டின் போகும்போதுல கூட சிவானி வந்துட்டு அப்படி ஊமையா பேசி சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த ஹானஸ்டி விஷயம் வரும்போதுல சிவானி வந்துட்டு ரொம்ப சப்பக்கட்டு கட்டி முடிச்ச மாதிரி தான் இருக்கு. எதுக்கு விஜய் டிவி வந்துட்டு சிவானியை நெகட்டிவா காட்ட மாட்டாங்களா, அல்லது வந்துட்டு சிவானியை அளந்து தான் வாசிக்காங்களா என்னன்னே புரியல. இன்னும் ரமேஷ் பிரதர் பத்தி அவ்வளவா தெரியல, சோம்சேகர் பத்தி அவ்வளவா தெரியல. சோ இவங்க கண்டென்ட்லாம் வெளியே வரணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கண்டஸ்டன்ட் வந்துட்டு வெளியே போகணும். அப்பதான் இவங்களுக்கு ஃபோக்கஸ் கொஞ்சம் மாறும், நம்மளால தெரிஞ்சுக்கொள்ள முடியும். பட் kamal சாரே சொல்லிருக்காங்க இந்த வாரம் கண்டிப்பா எவிக்ஷன் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த வாரம் எவிக்ஷனை நோக்கி போய் போற பயணத்துல தான் அதிகமான சண்டைகள் வரும், அதிகமான விஷயங்கள் வெளிப்படும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ என்னோட வீடியோஸ் சம்பந்தப்பட்டமாகவோ அல்லது வேறு எது விஷயமாவோ என்கிட்ட வந்துட்டு நீங்க டேரக்டா பேசணும் அப்படின்னா Instagram ஐடி நான் கீழே கொடுக்குறேன். அங்க வந்து என்னை ஃபாலோ பண்ணி எனக்கு டிஎம் பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.